ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்றைக்கு நடைபெற்றது வந்து ஐபிஎல் போட்டி நம்ம சொல்ல முடியாது, ரெண்டு டீமோட பவுலர்ஸ்க்கு இடையிலான போட்டின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இப்போ நேற்று பவுலிங் செம்மையாக இருந்துச்சு ரெண்டு டீமோட பவுலிங். அது எந்தெந்த டீம் நான் சொல்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் கேகே அதாவது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாபோட ரெண்டாவது ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய முலான்பூர் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, டாஸ் வின் பண்ண பஞ்சாபோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து நான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். அவர் அது சொன்னதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம பஞ்சாப் கிங்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா 111 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 15.3 ஓவர்லேயே 111 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, பிரியான்ஷ் ஆர்யா வந்து 22 ரன் அடித்தார். நம்ம பிரப்சிம்ரன் சிங் வந்து 30 ரன் அடித்தார். அவர் தான் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தார். சசாங்க் சிங் வந்து 18 ரன் அடித்தார். ஸோ இவங்க மூணு பேர் தான் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல. ஸோ இதன் காரணமாக 111 ரனுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 15.3 ஓவர்லேயே 27 பால் இருக்கும்போதே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து நம்ம கேகேவோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா, நம்ம ஹர்ஷித் ராணா வந்து 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் சுனில் நாராயண் வந்து 2 விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டு, மொயின் அலிக்கு பதிலாக நேற்று களமிறக்கப்பட்ட ஆண்ட்ரிக் நோக்கியா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட்டு, வைபவ் அரோரா வந்து ஒரு விக்கெட்டு, ஒரு ரன் அவுட்டு. ஸோ இதுதான் வந்து கேகேரோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை வந்து நெட் ரன் ரேட் அடிப்படையில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சென்னை சூப்பர் கிங்ஸோட வின் பண்ண மாதிரி கேகேஆர் வின் பண்ணுவாங்கன்னு தான் எல்லாருமே வந்து நினச்சிக்கிட்டு பார்த்தோம் மேட்சை. ஆனால் வந்து அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சாங்க. ஃபஸ்ட்டு ஓவர்லேருந்தே வந்து கேகேஆர் வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து விக்கெட் எடுக்கிறதே வந்து குறியாக இருந்தாங்க. சுனில் நாராயண் அவுட் ஆனோடனே வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக களமிறக்கப்பட்ட அங்கிரிஷ் ரகுவன்சி வந்து நல்லா ஆடினார். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து 95 ரன் அடிக்க முடிஞ்சது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இம்பேக்ட் பிளேயராக களமிறக்கப்பட்ட அங்கிரிஷ் ரகுவன்சி அவரும் 37 ரன் அடித்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கேப்டன் அஜிங்கிய ரஹானே அவர் வந்து 17 ரன் இருக்கும்போது அவுட் ஆனார். ஆனால் அதை வந்து ரீப்ளேயில் பார்க்கும்போது அவுட் இல்லை. ஸோ அவர் வந்து ரிவ்யூ கேட்டிருந்தார் அப்படின்னா மேட்ச் வந்து தலைகீழாக மாறி இருக்கும். ஆனால் அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, நான் அவுட் ஆகிட்டேன்னு அவருடைய நம்பிக்கையில் வந்து வெளியே போயிட்டார் ரிவ்யூ கேட்காம. ஸோ அதுதான் வந்து மேட்சோட பிக் டேர்னிங் பாயிண்ட்டாக வந்து இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யுஸ்வேந்திர சஹல் வந்து உள்ளே பூந்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யுஸ்வேந்திர சஹல் வந்து 4 விக்கெட் எடுத்தார்.
மார்க்கோ யான்சன் வந்து 3 விக்கெட் எடுத்தார். இது ஃபெர்குசனுக்கு பதிலாக களமிறக்கப்பட்ட பிபிஎல் அணியைச் சேர்ந்த பிரிக்லேட் அப்படிங்கிற பிளேயர் வந்து அவர் ஒரு விக்கெட்டு, அக்ஷ்தீப் சிங் வந்து ஒரு விக்கெட்டு, மேக்ஸ்வெல் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். மேக்ஸ்வெல் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதான் வந்து பஞ்சாப் கிங்ஸோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. செம்மையான ஒரு பவுலிங் மேட்சாக தான் வந்து நேற்று இருந்துச்சு. யாருமே வந்து பெரிய அளவில் வந்து ஸ்கோர் பண்ண முடியல. ஆனால் கேகேஆர் அணியுடைய பேட்டர்ஸ் வந்து ரொம்ப தப்பு தப்பான ஷாட்ஸ் வந்து ஆடினாங்கன்னு நான் சொல்லுவேன். இது வந்து முழுக்க முழுக்க கேகேஆர் அணியோட பேட்ஸ்மேன்ஸோட தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பல விக்கெட்டுகள் வந்து அவங்களா விட்டுட்டு தான் போனாங்க. நல்ல பால்ஸ் கிடையாது. ஆனால் வந்து பஞ்சாப் கிங்ஸோட முயற்சிக்காக கிடைத்த வெற்றின்னு நான் அதை சொல்லுவேன். ஏன்னா வந்து அவங்க வந்து அடித்தா அடிச்சுக்கோங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்து நேற்று பவுலிங்கே பண்ணாங்க. ஸோ செம்மையாக இருந்துச்சு நேற்று மேட்ச் பார்க்குறதுக்கு. ரொம்ப நாள் கழித்து ஒரு லோ ஸ்கோரிங் என்கவுண்டர் வந்து நேற்று பார்த்துருக்கோம். ஸோ அந்த சந்தோஷத்தோடு நேற்று நான் தூங்கினேன். இது வரைக்கும் வந்து ஐபிஎல்ல நான் அப்படி ஒரு மேட்ச் இப்படி ஒரு லோ ஸ்கோரிங் த்ரில்லர் வந்து நான் பார்க்கவே கிடையாது. இதுதான் நேற்று நான் பார்த்த ஃபஸ்ட் மேட்ச்சு. ஸோ அந்த மேட்ச் பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடு, கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுவோம் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.